Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. துன்மார்க்கருடைய வழி கர்த்தருக்கு அருவருப்பானது, நீதியை பின்பற்றுகிறவனையோ அவர் நேசிக்கிறார். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 9வது வசனம், Proverbs chapter 15 verse 9. துன்மார்க்கனுடைய வழி கர்த்தருக்கு அருவருப்பானது. எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வழி எப்படி இருக்கிறது அதை கொஞ்சம் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கணுங்க. ஏன்னா நிறைய நேரங்களில் துன்மார்க்கமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு நம்ம இருக்கும்போது நம்ம வழியில் கர்த்தர் இருப்பார்லாம் கிடையாது. இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கையை வீணாகி போகிறதுக்கு அதான் காரணம். ஆண்டவரை பரிச்சை பார்த்துட்டாங்க. ஆபிராமோடு கர்த்தர் பேசினார். சொன்ன பிரகாரமாக மோசேயை கொண்டு கர்த்தர் வெளியே கூட்டிகிட்டு வர்றார். கூட்டிகிட்டு வரும்போது அவ்வளோ பெரிய அற்புதங்கள், அதிசயங்கள். அந்த கோலை பார்த்துட்டு செங்கடல் ரெண்டா போதுங்க. இன்றைக்கி ஒரு ரஜினி வந்துட்டு கையை தூக்கி இப்படி பண்ணும்போதோ, இல்லை மற்ற விஜய் தலைவர்கள் எல்லாம், நடிகர் நடிகைகள்லாம், இல்லை மற்றவங்களை போல் இப்படி கையை தூக்கி அப்படிலாம் பண்ணும்போதோ அதே ஸ்டைலில் கொண்டு வரலாம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், மோசே கோலை வச்சுருக்கிற மாதிரி மற்றவனும் கோலை வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் அந்த கடலுக்கு தெரிஞ்சிச்சு இது மோசேயின் கோல் அப்படின்னு சொல்லி கடலுக்கு தெரிஞ்சிச்சு. இது தேவனால் அனுமதிக்கப்பட்ட பர்சன், இவருடைய கையில் இருக்கிறதுக்கு பார்த்து நீட்டின உடனே தான் நம்ம விலகணும் அப்படின்னு அழகாக பார்த்துக்கிட்டே இருக்குது. டக்குன்னு விலகிடுச்சிங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு அந்த கடல் கூட வழி விடுதுங்க. ஆனால் துன்மார்க்குடைய வழி எப்படி இருக்குது அப்படிங்களா? கேவலமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது. துன்மார்க்குடைய வழி கர்த்தருக்கு அருவருப்பானதான். நம்முடைய வழியை நம்ம கரெக்ஷன் பண்ணணும். ஒருத்தங்களை அழிக்கிறதுக்காக எனக்கு ஒரு நபரை தெரியும், கர்த்தருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன். அவர் போய்கொண்டிருந்த சபையில் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார், அநேக நன்மைகளை பெற்றுக்கொண்டார். திடீரென்று அந்த சபை ஊழியருக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு. அந்த ஊழியருக்கு விரோதமாக அவர் பேச ஆரம்பித்து விட்டார். எனக்கு அவர் ஒன்றும் செய்யவில்லை, எனக்கு ஒன்றும் பண்ணவில்லை, எனக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்ல ஆரம்பித்து விட்டார். அந்த ஊழியக்காரர் கொஞ்சம் வயசாயிட்டதுனால அதை பெருசாக எடுத்துக்கல, அவர் மன்னிச்சு விட்டுட்டார். ஆனால் கர்த்தர் அவரை மன்னிக்கலை. அந்த ஊழியக்கார் முடிந்த அளவிற்கு அவருக்கு செய்ய வேண்டிய கரணத்தையும் ஆதரவையும் நிறைவாக பண்ணிட்டார். இப்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், இந்த ஊழியக்காருக்கு விரோதமாக இவர் பேசின உடனே கர்த்தருடைய கோபம் அதிகம் அதிகமாய் அவருக்கு விரோதமாக வந்தது. எனக்கு பிரியமானவர்களே, இன்றும் அநேக கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. கேயாசியை பாருங்க, அருமையான எலிசா தீர்க்கதரிசி வேண்டாம் என்று சொன்னதை யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்க, அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, பாவம் திடீர்னு வந்துட்டாங்க, ஏதாவது கொடுன்னு சொல்லி நாகமட்டை கேட்டு வாங்கிட்டு வந்து தண்ணியில் கரைந்த அந்த குஷ்டம் கையில் வாங்கின உடனே அந்த குஷ்டம் ஆட்டோமேட்டிக் கேயாசிக்குள்ளே அந்த இடத்துல வந்துருச்சு. எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு சொல்கிறேன் நான், உங்கள் வழியை சீர்தூக்கி பாருங்கள், கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. துன்மார்க்குடைய வழி கர்த்தருக்கு அருவருப்பானது. அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன். இயேசப்பா தான் நமக்கு வழி, இயேசு பிரபு தான் நமக்கு வழி. அவரை ஃபாலோ பண்ணுங்க. உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷன் மனுஷியை பார்த்தாலும் அதில் குறைவுகள் இருக்க தான் செய்யும். எந்த ஊழியக்காரை பார்த்தாலும் குறைவுகள் இருக்க தான் செய்யும். எந்த விசுவாசிகளை பார்த்தாலும் குறைவு இருக்க தான் செய்யும். யார்ட்டையும் நிறைவு பார்க்க முடியாது. உங்களுக்கு அவங்கள பிடிச்சிச்சு, அதனால் அவங்க பண்ணதெல்லாமே உங்களுக்கு நல்லதாக பட்டுச்சு. இப்போ உங்களுக்கு அவங்கள பிடிக்கல, அதனால் அவங்க செய்யறது எல்லாமே உங்களுக்கு கெட்டதாக படுது. உங்கள் வழியை நீங்கள் முதல் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. துன்மார்க்கமான சிந்தனை இது. கட்சி மாறுறவங்களை பார்த்தீங்க அப்படின்னா, கட்சியில் இருக்கிற வரைக்கும் என் தலைவன், என் தளபதி, என் தலைவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எங்கள் அம்மா அப்படின்னுவாங்க, எங்கள் ஐயா, எங்கள் பெரியவர் அப்படின்னுவாங்க. கட்சி மாறிட்டு அவன் தேவைகள் முடிஞ்ச உடனே வேறு இடத்துக்கு போன உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? அப்படியே மாற்றி மாற்றி பேசுவாங்க. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு யாரைய பிடிச்சாலும் அவங்க பண்ணுறதெல்லாமும் உங்களுக்கு பிடிக்கும். உங்களை ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணாலும், நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் என்ன பண்ணாலும் உங்களுக்கு பிடிக்காது. இது என்ன தெரியுங்களா? துன்மார்க்கமான வழி, துன்மார்க்கமான சிந்தனை. இதை நீங்கள் கரெக்ஷன் பண்ணி தான் ஆகணும், இல்லை நரகத்துக்கு போயிடுவீங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், ஆரம்பத்தில் எப்படி உங்களை எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சோ அதே போல் இருக்கட்டும். கசப்பு பரலோகத்தை கூட்டு போய் சேர்க்காது. நீங்கள் யார் மேலே கசப்பு வச்சுக்கிட்டு முன்னாடி சிரித்த முகத்தை பல்ல காட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களை நரகத்துக்கு போகிறதுக்கு உங்கள் பல்லு உங்கள் முகமே உங்களுக்கு ஆளாக்கி விட்டுரும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம்ல முகங்கள் வெட்கப்படலை. எனக்கு பிரிய மாணவர்களே, துன்மார்க்குடைய வழி கர்த்தருக்கு அருவருப்பானது. நீதியை பின்பற்றுகிறவனையோ அவர் நேசிக்கிறார். ஆண்டவர் உங்களை என்னையும் நேசிக்கிறார். அதனால் தயவு செய்து அந்த துன்மார்க்கமான வழியை தூக்கி போட்டுட்டு நீதியை பின்பற்றுங்க. ஆண்டவர் நம்மை நேசிக்கட்டும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்பதற்கு ஸ்தோத்திரம். கிருபை செய்யும் இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.